வணக்கம் கைஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கர் சிலிண்டரோட அடாப்டர் வந்து உடஞ்சிருச்சுங்க. அது வந்து என் மேலே தான் தப்பு. நான் வந்து என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா மரத்து மேலே அடிச்சுட்டு சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ஓரிங் தான் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி நான் நினச்சேன். பட் ஆனால் கழட்டி பார்த்ததுக்கப்புறம் தெரியாது உள்ள சின்ன ஒரு கிராக் ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா நான் கவனிக்காமல் தென்னை மரம் கொஞ்சம் க்ராஸாக இருந்தனால வந்து பார்த்தீங்கன்னா இடிச்சிருக்காது. நான் வந்து வண்டி க்ராஸாக கொஞ்சம் ஸ்லோப்பாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஸ்விங் பண்ணி வேலை செய்யும்போது பார்த்தீங்கன்னா கை வந்து மேலே அது இடிச்சிருச்சு. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணலான்னு போனேன். நேற்று வந்து போனதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரி வாங்கலாம் புதுசாக அடாப்டர் அப்படின்னு சொல்லிட்டு கம்பெனிக்கு போனது. கம்பெனி வந்து சுத்தமாக எதுவுமே கிடையாதுங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா எந்த பொருள் கடையிலும் வந்து ஸ்டாக்கில் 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 அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டே இருக்காங்க. ஸோ அதோட பிரான்ச் மட்டும் தான் இருக்குது. மெயின் பிரான்ச்சில் தேடி பார்த்தாங்க, அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கல. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாப்புலர்லையும் கேட்டு பார்த்தாங்க, இது ஒரு இந்த அடாப்டர் வந்து இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அங்கே வந்து இல்லை அப்படி சொல்ல சொன்னாங்க. ஸோ ஆர்டர் தான் பண்ணணும், அப்படி பண்ணாலும் ஒரு மூணு நாள் இல்லை நாலு நாள் கிட்ட ஆகும் வரதுக்கு அப்படி சொல்ல சொன்னாங்க. ஏன்னா சைட்டில் வர ஒரு மாதிரி ஓவராக டென்ஷன் பார்ட்டி அப்புறம் அந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஓனர்கிட்ட வந்து என்ன வண்டி கூட வச்சுன்னுக்கிற, ஸோ இன்னும் மாதிரி ரெடி பண்ண முடியாமல் என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓனர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா டென்ஷனாக பேசிட்டு ஒரு மாதிரி பிரச்சனை பண்ணி விட்டார். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா அதோட அடாப்டர் வாங்கிட்டு போயிட்டு, அதாவது பார்த்தீங்கன்னா போஸ் அடிக்கும்போது அடாப்டர் வரும் பார்த்தீங்களா. ஸோ அதோட ஒரு பக்கத்தோட அடாப்டர் மட்டும் எடுத்து கட் பண்ணிவிட்டு இந்த அடாப்டர் எந்த பக்கம் கிராக்காக இருக்கோ அந்த பக்கம் இருக்கிற அடாப்டர் வந்து பார்த்தீங்கன்னா த்ரெட்டை கட் பண்ணிவிட்டு இதை அடுத்து சேர்த்து வெல்டிங் பண்ணி வந்தாங்க. நேற்றே வந்து வெல்டிங் பண்ணி வந்தேன். வந்து பார்த்தீங்கன்னா பித்தளை வெல்டிங் தான் பண்ணேன். ஸோ அப்படி இருந்து வந்து பார்த்தீங்கன்னா ப மச்சம் வந்து சின்ன பையன். ஸோ அவன் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து லீக் வந்து நிற்கலை. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா திரும்பவும் நேற்றே வந்து வண்டி எடுத்துன்னு எடுத்துன்னு வந்து போட்டு பார்த்ததுக்கப்புறம் தாங்க லீக் வந்து நிற்கலை அப்படின்ற மாதிரி தெரிஞ்சிச்சு. திரும்ப நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா நைட் ஆகிடுச்சு. ஸோ இப்படி பார்த்தா ஒரு அஞ்சாறு கிட்ட ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் போக முடியல. திரும்ப இன்றைக்கி காலையில் போயிட்டு ஒரு ஒம்பதரை வரைக்கும் வெயிட் பண்ணி இருந்துட்டு திரும்ப அவங்கக்கிட்டே போயிட்டு இது மாதிரி கேஸ் வெல்டிங் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பித்தளை வெல்டிங் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு ஆள்கிட்ட கொடுத்து அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பர்ஃபெக்டாக அடிச்சு கொடுத்துருக்காங்க. அடிச்சு கொடுத்துட்டு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அந்த அந்த அடாப்டர் எடுத்துன்னு போயிட்டு நம்ம பழைய வண்டி இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த வண்டி எடுத்துன்னு போய் போட்டுட்டு அதில் இருக்கிற இப்போ அடாப்டர் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல அடாப்டர். ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து நம்ம வண்டிக்கு போட்டாச்சுங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழைய வண்டி வந்து வந்து சேல் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்காக அது வந்து ரொம்ப ரிஸ்க்கு நம்ம வண்டி போட்டுட்டோம்னா. ஏன்னா திரும்ப வேறு ஏதாச்சும் மரத்தில் இடிக்கிறதோ இல்லை வண்டி ஏற்றி போகும்போதே வேறு ஏதாச்சும் மரத்து மாதிரி அடிச்சா கூட வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே உடஞ்சி போய்டும். ஸோ அது திரும்ப அது தலைவலி தான். ஸோ அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அந்த வண்டியில் எடுத்து போட்டாச்சு. எப்படியா தான் வண்டி சேல் தானே பண்ண போகிறாங்க, அதனாலங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே செட் பண்ணி ஓட்டிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எது வரைக்கும் வந்திருக்கும் அப்படின்னு பார்க்கலாமா? ஏன்னா இந்த வேலை வந்து பார்த்தீங்கன்னா நேற்றே ஃபுல்லாக முடிக்கணும் அப்படின்ற மாதிரி சைடுக்காக சொல்லியிருந்தாங்க. ஏன்னா நேற்று ஒன் டே வந்து ஃபுல்லாக ஓட்டியிருந்தால் கண்டிப்பாக முடிச்சிருக்கலாம். பட் ஆனால் நேற்றே ஒரு மணி நேரம் ஓட்டிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பத்து மணி தான் ஆச்சு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஸ்டார்ட் பண்ணும்போது பதினோரு மணிக்கு ஆயிடுச்சுங்க வண்டி வேலை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு அடாப்டர்லாம் போட்டு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் எடுத்துருக்கோம். இன்னும் நாளைக்கு கண்டிப்பாக இந்த லைன் மட்டும் இப்படி எடுத்துகிட்டு திரும்ப அங்கேருந்து இப்படி ஒரு ஆப்போசிட்டில் ஒன்று வர்றேங்க. அது வந்துட்டுனா ஃபுல்லாக முடிஞ்சுது. ஓகேங்களா? வாங்க எப்படி எடுத்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
பார்த்தீங்கன்னா ஓரிங் போயிடுச்சுங்க. அது எப்படி போச்சுன்னு தெரியல. ஓரிங் போயிடுச்சா இல்லை அடாப்டர் உடஞ்சிருச்சான்னு தெரியல. ஒன்று மரத்து மேலே அடிச்சிருக்கணும், அப்படி இல்லைன்னா ஓரிங் தாங்க போயிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் தெரிச்சது, இடித்ததுக்கான எந்த அடையாளமும் எங்கேயும் தெரியல.
பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம பழைய வண்டியோட அடாப்டருங்க. இது நம்ம வண்டியோட அடாப்டர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்கேன்னா இங்கே வந்து கிராக் ஆகிடுச்சு. ஸோ கிராக் ஆனது வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு வேற ஒரு அடாப்டர் வாங்கி இதுலேயே எடுத்து திரும்ப வச்சு வெல்டிங் பண்ணி அது வந்து வெல்டிங் வந்து பார்த்தீங்கன்னா பித்தளை வெல்டிங் பண்ணணுங்க. ஸோ நார்மல் வெல்டிங் பண்ணக்கூடாது. பித்தளை வெல்டிங் பண்ணனால வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஸ்ஸிங் கொடுக்கறதுனால வந்து ஆயில் லீக் வந்து அதிகமாக வராது, புரியுதுங்களா? ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா பித்தளை வெல்டிங் பண்ணி பழைய வண்டி எடுத்துன்னு போட்டு பழைய வண்டியில் இருக்கிற அடாப்டர் வந்து கழட்டி எடுத்துன்னு வந்திருக்கேங்க. எடுத்துன்னு வந்து போட்டுட்டு நம்ம வண்டி செட் பண்ணிட்டோம்னா வேலை முடிஞ்சது. பார்த்தீங்கன்னா சைட்டில் ஒரு மாதிரி ரொம்ப டென்ஷன் ஆகிட்டார். ஏன்னா நேற்று காலையில் பத்து மணிக்கு போனது, இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு மணிக்கிட்ட ஆகுது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஓவராக டென்ஷன் ஆகிட்டார். ஏன்னா நேற்றே வேலை முடியுறது. பார்க்கலாம், நீ ஒரு இதை எடுக்கிறது இருக்குது.
நேற்று தாங்க வேலை ஸ்டார்ட் பண்ணது. மேலே அப்படியே ஸ்டார்ட் பண்ணி இந்த பக்கம் எடுத்துகிட்டு வந்துட்டே இருந்தேன். ஸோ அந்த பக்கம் வந்துட்டு இப்படி வந்திருக்கேன். இங்கே வரும்போது தாங்க பார்த்தீங்கன்னா அந்த தென்னை மரம் இருக்குது பார்த்தீங்கன்னா, ஆயிலெலாம் தெரிச்சது இருக்குதா. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா மேலே லைட்டாக கொஞ்சம் டச் ஆனது இருக்குது பாருங்கள். கரெக்டாக அந்த ஓஸ் மட்டும் டச் ஆன இடம். அது பார்த்தீங்கன்னா உள்ள நல்லா பார்த்தா தெரியும். அது அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டச் ஆகி ஆஃப் ஆயில் வந்து பார்த்தீங்கன்னா இது ஆகிடுச்சுங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா காலையில் எடுத்து வந்து இங்கே மாட்டிட்டு திரும்ப என்ன பண்ணியிருக்கேன் பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே எடுத்தாச்சு. ஸோ அந்த லைன் ஃபுல்லாகவே எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா போயிட்டு எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. ஸோ இது வரைக்கும் இருக்குது. இப்போ லாஸ்ட்டாக எங்கே இருக்குதுன்னு போட்டிருந்தேன்னா இந்த லைன் வந்து ஃபுல்லாக எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு தான் லைன் ஒன்று ஸோ காம்பவுண்ட் ஒன்று தெரியுது பார்த்தீங்கன்னா அந்த லைன் வரைக்கும் எடுத்துட்டோம்னா வேலை முடிஞ்சதுங்க. ஸோ இன்றைக்கி காலையிலே வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தா கூட ஓரளவுக்கு பண்ணியிருக்கலாம், முடிச்சிருக்கோம். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இன்றைக்கி முடியாதுங்க. இது வந்து ஏன் இவ்வளோ குழியாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து சின்ன தென்னை மரம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மூடாத, ஸோ கொஞ்சம் குழியாகவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்ல சொன்னாங்க. ஸோ இதுக்காக தாங்க அப்படியே இருக்குது.
காலையிலே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லேட் ஆகிடுச்சிங்க வேலை ஸ்டார்ட் பண்ணி ஓட்டுறதுக்கு. பார்த்தீங்கன்னா பதினொன்றரை கிட்ட ஆகிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி முடிச்சாச்சுங்க இந்த தோட்டத்துலேயே வேலை. ஸோ கொஞ்சம் ஸ்பீடாக தாங்க ஓட்டிகிட்டு இருக்கேன். ஜாதிக்காவோட மரத்தில் தாங்க ரொம்ப அதிகமாக டச் பண்ணி டச் பண்ணி ஓட்டிகிட்டே இருக்கேன். ஸோ அதோட காயெல்லாம் பார்த்தீங்கன்னா கீழே விழுது. ஸோ இருந்தாலும் வந்து பரவாயில்லைங்க, ஓட்டிகிட்டே இருக்கேன். தென்னை மரம் வந்து பார்த்தீங்கன்னா இது சின்ன கண்ணுங்க.
வேலை வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஃபுல்லாக முடியலைங்க, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. நாளைக்கு எப்படி பார்த்தாலும் மதியம் வரைக்கும் வரும்.